பிரியா, குகன் ரெண்டு பேரும் சேர்ந்து நில்லுங்க, அப்பதான் ஆளாத்தி எடுக்க முடியும். நான் எடுக்கிறதுல உங்களுக்கு இருக்க எல்லா கண்ணுமே பட்டு போயிடும். சரி சரி, ரெண்டு பேத்துக்கும் ஆராத்தி எடுத்துட்டேன், காசு போட்டுட்டு உள்ளே போங்க. ராணி கண்ணு, இதை அந்த ரோட் சைடு ஊற்றிருமா. சரிம்மா, அதுக்கு தான் போகிறேன். சரிம்மா, ரெண்டு பேரும் உள்ளே போங்க போங்க, போய் உட்காந்து பால் பழம் கொடுமா. இந்தா கண்ணு, பால் பழம் இருக்குது, சாப்பிடுங்க ரெண்டு பேரும். பிரியா கண்ணு, அம்மா கிளம்பட்டாமா, நேரமாயிருச்சுல, அம்மா வீட்டில் போய் வேலையெல்லாம் பார்க்கணும், போட்டதெல்லாம் அப்படியே இருக்குமா. ஏன் சம்மந்தி கொஞ்ச நேரம் இருந்துட்டு போக வேண்டியதானே? நீங்கள் கொஞ்ச நேரம் இருந்தால் அவளுக்கும் கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருக்கும்ல. வந்தோடனே தனியாக விட்டுட்டு போனால் அவளுக்கு ஒரு மாதிரியே இருக்கும்ல. இல்லைம்மா, அங்கே எல்லாமே அப்படியே இருக்குது. வீட்டை போய் நல்லா சுத்தம் பண்ணிட்டு எல்லாத்தையும் கழுவணுமா. பாத்திரம் படுக்கை எல்லாம் அப்படியே கிடக்கும், நம்ம தான் போய் எல்லாம் செய்யணும். பிரியா கண்ணு, யாரையும் எந்த சங்கட்டமும் படுத்திடக்கூடாது. அத்தை சொல்கிறதெல்லாம் நல்லா கேட்கணும் என்னம்மா. அவங்க அதை சொன்னாங்க இதை சொன்னாங்கன்னு கோச்சிக்கிட்டு அம்மா வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாது. என்ன கோபம் வந்தாலும் இந்த நாலு செவத்துக்குள்ளேயே நீங்கள் முடிச்சுக்கணும், புரியுதா? சண்டையாக இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி. அம்மா இன்னும் 2 நாள் இங்கே இருந்துட்டு போம்மா, எனக்கு தனியாக இருக்க ஒரு மாதிரியாக இருக்கும்மா, ப்ளீஸ்மா. பிரியா கண்ணு, ஆரம்பத்தில் அப்படிதாம்மா இருக்கும், போக போக உனக்கே பழகிரும். அத்தை எல்லாரும் இருக்கிறாங்கல்ல, குகன் இருக்கான்ல, நல்லா பார்த்துக்குவாங்க உனைய. யார் மேலேயும் எந்த கோபமும் படாமல் நல்லபடியாக இரு. சரிம்மா, நீ பார்த்து போயிட்டு வா, இன்னும் 2 நாள் கழிச்சு நான் வரேன் என்ன? பிரியா, அப்போ நானும் கிளம்புறேன். உங்கள் அண்ணன் ஆல்ரெடி கிளம்பி அங்கே போயிட்டாங்க. நிறையா வேலை இருக்காமா, மண்டபத்தில் இருக்க எல்லா திங்ஸையும் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால நானும் கிளம்புறேன் பிரியா. சரிங்க அண்ணி.